நம சிவாய.
உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கேள். பிள்ளையே, உன் மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலே உள்ளது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. எந்தன் பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் அச்சத்தை போக்கும், உன் கவலையை தீர்க்கும். அதிகப்படியாக சிந்தித்து எதையும் குழப்ப வேண்டாம். நல்லதே நடக்கும். விருப்பு மற்றும் வெறுப்புகள் நிரந்தரமற்ற ஒன்று. மாறி மாறி வரும். வெறுப்பை கூட நீண்ட நாள் சுமக்க முடியாது. அவை தேய்ந்து மீண்டும் அன்பாக மலரும். நிலையற்ற இவைகளைதான் நீங்கள் தினமும் மனதில் தூக்கி சுமக்கிறீர்கள். இவைகளில் இருந்து நடுநிலையாக இருக்க ஞானம் தேவைப்படுகிறது. அந்த ஞானத்தை நீ அடைவதற்கு உனக்கு இந்த சோதனைகள் எல்லாம். ஏனென்றால் நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை. நீ ஞானத்தை பெற தகுதி பெற்று உள்ளாய். கொஞ்சம் பொறுத்து கொண்டால் ஞானத்தோடு வாழ்வை கடப்பது இவ்வளவு எளிதா என்பதை புரிந்து கொள்வாய். தியானத்திற்கு நேரம் ஒதுக்கு. தேவையற்ற விஷயங்களை அலைபேசியில் பார்க்கிறாய். அதை விடுத்து தியானத்திற்கு நேரம் ஒதுக்கு. எதற்கும் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை இனிமேல் நல்லதுக்குத்தான் திரும்பப் போகிறது. நான் உனக்காக வைத்திருக்கும் எதிர்காலம் ஒளி நிறைந்ததாயிருக்கும். நீ அமைதியோடு நம்பிக்கையோடு நடந்தால் உனக்கு எல்லாமே நன்றாக நடைபெறும். என் அருளும் என் ஆசீர்வாதமும் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. நான் உன்னை என் பிள்ளையாய் நினைத்து உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் அரவணைத்து காக்கிறேன். எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்கி நிற்கிறேன். உன் மனதை வலிமையாக வைத்துக்கொள். நல்ல நாட்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நான் இருக்கிற இடத்தில் பயம் எதுவும் இல்லை. தடைகள் நீங்கும், வழிகள் திறக்கும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை இனிமேல் வசந்தமாய் மலரப்போகிறது. இது என் அருள் வாக்கு. நீ ஏங்கிக் காத்திருப்பது உனக்கானதுதான். ஆனால் அது வரவேண்டிய நேரத்தில் மட்டுமே உன் கைக்கு வந்து சேரும். அவசரப்படாதே, நம்பிக்கையை இழக்காதே. ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு முயற்சியும் என் அருளால் தக்க தருணத்தில் நனவாகும். இன்று தாமதமாக தெரிந்தாலும் நாளை அது உன் வாழ்வில் பெரிய அருளாக மாறும். உன் இதயத்தில் நம்பிக்கையை நிறுத்திவை. உன் பயணத்தின் முடிவில் வெற்றி நிச்சயம் உன்னுடையதே. பிள்ளையே, நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் நிம்மதி மிக முக்கியம். உன் வெறுப்புக்கு முதலில் பலி ஆவது உன் நிம்மதி மட்டுமே. சிந்தித்து செயல்படு. ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பார். அதன் பின் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் தோன்றாது. கோபுரத்தில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் உன் மனதை பொறுத்துதான் உன்னுடைய சந்தோஷம். உன் துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் நீயும் இறைவனும் மட்டும்தான். அதை சகல மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் உன் முகத்திற்குக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முகத்திற்குக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் இருக்கும். சிந்தித்து செயலாற்று. சர்வமும் நானே, எல்லாமே கைவிட்டு போகிறதே என்று நினைத்து நீ கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன்தான் மீண்டும் துளிர்விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. கவலை கொள்ளாதே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் மற்றொரு நாள். இதற்காக எல்லாம் புலம்பாதே. நம் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியவை எல்லாம் தள்ளிதான் போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அது அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. இந்த அகிலத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வலியும் வேதனையும் இல்லா மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவித்தனும் கிடையாது. துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதர்சனம். உன்னுடைய வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகிக் கொண்டாலே போதும். சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக நீ இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே உன் மனநிலையை மேம்படுத்து, சிந்தித்து செயலாற்று. பிள்ளையே, ராஜ வாழ்க்கை வாழப் போகிறாய். உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நெருங்க விடமாட்டேன். உன் வருமானம், சேமிப்பு உயரும். உன் கடன் பிரச்சனை முடியும் நேரத்தை தொட்டுவிட்டாய். சிறப்பாக வாழ்வாய். இன்று உன் கையில் பணம் இல்லை என்று வருந்தாதே. பணம் வரக்கூடிய தருணம் இது. நம்பிக்கையோடு இரு. இந்த சிவன் அருளால் பணம் வரும். கோடீஸ்வர யோகமும் சேர்ந்து வரும். நீ எதிர்பார்த்ததை விட மேலானது உன் பக்கம் வரும். அது உன் திட்டமில்லை. இந்த சிவன் நான் உனக்கு கொடுத்த வரம். அன்போடு ஏற்றுக்கொள். ஓம் நமசிவாய என்று சொல்.
நம சிவாய.